Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் ஆஷிக். நேற்று நம்மளுடைய cabinet committee PAN two point O அப்படிங்கிற ஒரு முக்கியமான project வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த project பற்றின நியூஸ் வர ஆரம்பிச்சோன்னையே ஸோ நிறையா பேருக்கு வந்த சந்தேகம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழைய pan card வந்து செல்லுபடி ஆகுமா ஆகாதா, ஸோ எல்லாருமே வந்து மறுபடியும் புதிய pan card அப்ளை பண்ணணுமா அப்படிங்கிற குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் இந்த ஸ்கீம் பற்றின ஏ டு Z நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ இந்த pan two point ஓ அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ பேன் கார்டுனா என்ன, அது எதுக்காக கொண்டு வரப்பட்டது, அதோட ஹிஸ்ட்ரி வந்து லைட்டாக வந்து பார்த்துடலாம். ஸோ pan card அப்படிங்கிறது நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எல்லா ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் கம்பல்சரியாக மாற்றுறாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய இந்த ஃபினான்ஷியல் டேக்ஸ் டிரான்சாக்ஷன், அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் எல்லாம் இது பண்ணுறதுக்கு pan card mandatory அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ நம்ம கரண்ட்ல இருக்கக்கூடிய pan card இருக்கு இல்லையா, இந்த pan கார்டு வந்து எப்போ வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். ஸோ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் ஆக்ட் இருக்கு இல்லையா, income tax act nineteen seventy two. So இந்த ஆக்டில் தான் இந்தியாவுடைய இந்த இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்டில் section one thirty nine A section one thirty nine A அப்படிங்கிற இந்த ஒரு செக்ஷன் ஆட் பண்ணி ஸோ அதில் தான் வந்து பேன் கார்டுனா என்ன, அது எப்படி இருக்கும், அது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த பேன் கார்டு சம்மந்தமான எல்லா ரெகுலேஷனும் வந்து இந்த செக்ஷனில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது நமக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வர நார்மல் பேன் கார்டு இருக்கும். ஸோ பேன் கார்டில் உங்களுடைய நேமு, அதே மாதிரி உங்களுடைய உங்கள் பேன் நம்பர், இந்த மாதிரி பேசிக்கான விஷயம் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா பேன் கார்டில் ஒரு முக்கியமான மாற்றம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ என்ன மாற்றம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பேன் கார்டில் கியூஆர் கோடும் கொண்டு வராங்க. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் பேன் அப்ளை பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கியூஆர் கோட் இருக்கும். ஸோ எதுக்காக அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸ் இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பேனில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து என்ன கொண்டு வராங்க, இந்த கியூஆர் கோட் வந்து கொண்டு வராங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வர பேன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பேனில் வந்து உங்களுடைய நேம் இருக்கும், அதே மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு பத்து டிஜிட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து டிஜிட் வந்து பியூரா நம்பராகவும் இருக்காது, பியூரா இதாகவும் இருக்காது. அந்த பத்து டிஜிட்டை பொறுத்தவரை நம்பர் அதுக்கப்புறமா ஆல்பபெட்ஸ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து டிஜிட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் உங்களுடைய பேன் நம்பர். ஸோ நீங்கள் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் எல்லாத்துக்குமே வந்து கம்பல்சரியாக வந்து பேன் நம்பர் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் பணம் ஒரு பெரிய அமௌண்ட்டில் வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்க, இல்லை டிடிஎஸ் ஃபைல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி முக்கியமான பெரிய பெரிய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு கம்பல்சரியாக பேன் கார்டு வந்து தேவை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தொன்னாம் தேதி நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேன் கார்டையும் ஆதாரையும் இணைக்கிறது கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அதை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த பேன் கார்டில் இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த பத்து டிஜிட் நம்பருக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. இந்த பத்து டிஜிட் நம்பர் இருக்குல்ல, இந்த பத்து டிஜிட்ல பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஒரு மூணு இருக்கும். ஸோ முதல்ல ஒரு மூணு டிஜிட் இருக்கும். இந்த மூணு டிஜிட் வந்து ரேண்டமான நம்பர். இந்த முதல் மூணு டிஜிட் வந்து ரேண்டமாக சம்திங் ஏதோ ஒரு நம்பர் இருக்கும், ஒரு சீரியல் நம்பர் மாதிரி ரேண்டம் நம்பர் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து இந்த நாலாவது லெட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலாவது லெட்டர் வந்து ஒன்று உங்களுக்கு பின்னு இருக்கலாம், இல்லை சி, இல்லை ஏ, டி, ஹெச்எஃப், இந்த ஆறில் ஏதோ ஒன்று இருக்கும். இந்த நாலாவது நம்பர் வந்து உங்களுக்கு பின்னு இருக்கும், இல்லை சி, ஹெச்எஃப் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இண்டிவிஜுவல், நம்மள மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் வந்து பேன் கார்டு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின் போட்டிருப்பாங்க. அதே இது ஒரு கம்பெனி, ஒரு ஃபர்ம் வந்து பேன் கார்டு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எஃப்னு இருக்கும். அதே மாதிரி வந்து ட்ரஸ்ட், ஸோ ட்ரஸ்ட் வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கும், டீன் இருக்கும். அதே மாதிரி கம்பெனிக்கு வந்து C, then H H F, Hindu family இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து ஹச்ன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும், இந்த ஆறு கேட்டகரிக்கும் நம்பர் வந்து டிஃபர் ஆகும். ஸோ நம்ம இண்டிவிஜுவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலுக்கு வந்து பி, ஸோ இண்டிவிஜுவலுக்கு வந்து பி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் தான் வந்து இருக்கும். ஸோ இண்டிவிஜுவலுக்கு பி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் தான் வந்து பேன் கார்டு வந்துருக்கும். ஸோ அதுக்கடுத்து இந்த கேன் இருக்கு இல்லையா, ஸோ இதில் உங்களுடைய நேம் என்னவோ அந்த நேம்க்கான ஸ்டார்டிங் லெட்டர். இப்போ என்னோட நேம் ஆஷிக் அப்படின்னா ஸோ இப்போ அந்த கேக்கு பதில் என்னோட பேன் கார்டில் ஏ வந்து இருக்கும். ஓகே, இதுதான் வந்து பேன் கார்டுடைய முக்கியமானது. கடைசி நாளில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக டிஜிட் வந்து இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட்ல என்ன முக்கியமான விஷயம் வந்து மாற்ற போறாங்க அப்படின்னா கியூஆர் கோட் வந்து கொண்டு வர போறாங்க. எனது கியூஆர் கோட் வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி, எவ்வளோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இப்போ நம் நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கான ஆன்சர். ஸோ இந்த திட்டத்தினால நம்ம பழைய கார்டுக்கு எந்த எஃபெக்ட் வருமா அப்படின்னா, ஸோ இதே கேள்வி தான் நேற்று நிறைய ப்ரெஸ் நபர்கள் வந்து நம்மளுடைய மினிஸ்டர் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த pan two point ஓ ப்ராஜெக்ட்னால பழைய பேன் கார்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ இந்த ஸ்கீம் வந்து நடைமுறைப்படுத்திட்டாலுமே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய பழைய பேன் கார்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம வந்து நம்ம பழைய பேன் கார்டு நம்ம வந்து கண்டிப்பாக தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இன்னுமே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கியூஆர் கோடு தான் கொடுக்குறாங்க. பட் நீங்கள் உங்களுடைய பேன் கார்டில் கியூஆர் கோடு இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃப்ரீயாகவே, ஸோ கவர்மெண்ட் வந்து எந்த கட்டணமுமே வந்து வசூலிக்க மாட்டாங்க. ஸோ ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து இந்த கியூஆர் கார்டு உள்ள பேன் கார்டு வந்து வாங்கிடலாம். ஸோ அது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் வந்து அப்கிரேட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கவர்மெண்ட் அதுக்கான ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புதிய கியூஆர் கார்டுடைய பேன் கார்டு வந்து வாங்கிடலாம். ஸோ அதுக்கு கவர்மெண்ட்டும் உங்ககிட்ட எந்த சார்ஜஸுமே வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் முக்கியமாக ஒரு மூணு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இந்த project two point two PAN two point அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்டில் முக்கியமாக மூணு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல நம்மளுடைய பேன் கார்டில் எல்லா பேன் கார்டுலையுமே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கியூஆர் கோடு வந்து கம்பல்சரியாக வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இரண்டாவதா இந்த பேன் சம்பந்தமான விஷயத்தை எல்லாமே ரெகுலேட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு போர்ட்டல், ஒரு புதுசாக ஒரு போர்ட்டல் வந்து கொண்டு வந்து, ஸோ இனிமேல் இந்த போர்ட்டலில் போய் தான் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ், டிடிஎஸ் இந்த மாதிரி என்ன விஷயங்கள்லாம் ஃபைல் பண்ணுறோமோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து புதுசாக ஒரு போர்ட்டல் வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த போர்ட்டலில் தான் வந்து இது பண்ணணும். ஸோ நம்ம பேன் நம்பர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி டேன் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இது வந்து நம்ம அந்த டிடிஎஸ் இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணுறதுக்காக டேன் நம்பர்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி டின் நம்பர்னு ஒன்று இருக்குது. இந்த மூணுமே வந்து இப்போ ஒரே போர்ட்டலில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க, கியூஆர் கோடு கொண்டு வராங்க. அடுத்து இந்த பேன் கார்டு சம்மந்தமான எல்லா விஷயத்துக்குமே வந்து தனியாக ஒரு போர்ட்டல், இந்த பேன் கார்டை சேவ் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே தனியாக ஒரு போர்ட்டல் கொண்டு வராங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பேன் கார்டு அதிகமாக எங்கே பயன்படுத்தும் அப்படின்னா அந்த பேங்கிங், இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான கம்பெனிஸில் தான் வந்து நம்ம பேன் கார்டு வந்து கொடுப்போம். இப்போ நீங்கள் பேங்க்கில் கம்பல்சரியாக நம்மளோட பேன் கார்டு வந்து பேங்க்கில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணுறதுக்காக டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டாக் ப்ரோக்கிங் கம்பெனிக்கிட்ட கண்டிப்பாக உங்களுடைய பேன் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க நம்மளுடைய பேன் கார்டை செக்யூராக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக PAN wallet, so PAN vault அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேன் கார்டெலாம் செக்யூராக சேவ் பண்ணுறதுக்கான ஒரு வால்ட்டும் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்ல வந்து கொண்டு வராங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த பேனுக்கான ப்ராசஸை ரொம்ப நம்ம இன்கம் டேக்ஸ் ப்ராசஸ் இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி மக்களுக்கு ஈஸியான சேவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த pan two point ஓ அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்னால நம்மளுடைய பழைய பேன் கார்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புதிய பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அரசாங்கம் எந்த சார்ஜஸுமே வந்து வாங்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து புது பேன் கார்டு வாங்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அது கம்பல்சரி கிடையாது. பட் நீங்கள் அப்கிரேட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு அரசாங்கம் எந்த காசுமே வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ இதோட நம்ம இந்த செஷன் வந்து முடிச்சிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற நம்மளுடைய Adda two four seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.